ஆமாம்.
வேட்டையாடி சாப்பிட்டு காலு தலை தோல் மிச்சம் மீதி கிடக்குமா? அது நாளாக நாளாக அழுகி போயிடும்.
ஆமாம்.
அழுகிட்டா ஒரே வாடையாக இருக்கும். எது மாதிரி நாரும்? உதாரணம் சொல்லுங்க. நாறுதியா அந்த இடம் அப்படின்னா எப்படி நாறுதுன்னு சொல்லணும்ல. மணப்பாறை பேருந்து நிலைய கக்கூசுக்கு போயிருக்கலாம், கழிவறைக்கு மனசோட மூக்க பிடிச்சிட்டு உள்ளே போயிட்டு வர முடியுமா உங்களால்?
ஆ.
அங்கே மட்டும் இல்லை, உதாரணத்துக்கு தான் மணப்பாறையை சொல்கிறேன். மொத்தமாக எடுத்துங்க தமிழ்நாடு முழுவதும்.
கக்கு.
தமிழ்நாடு முழுவதும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கழிவறைகள் பூரா ஏன்டா அப்படி இருக்குது? ஏன் இருக்குது? எல்லா பயிலையும் கொண்டு உள்ள அடைக்கணுமா வேண்டாமா? நரக வேதனை இல்லை, மனசாட்சி இருக்கா? நீங்கள் ஓட்டு போட்டுவிட்டு காசை வாங்கிட்டு நீங்களும் வெக்கம் இல்லாமல் அதுக்குள்ள போயிட்டு போயிட்டு வர்றீங்க. கேட்க துப்புல இல்லை, முடியலை இல்லை, கேட்க முடியலை இல்லை.
ஆமாம்.
இப்போ சிங்கத்துக்கு வேதனை பொருட்களை நாறுது.
ஆ.
என்னடா செய்வோம், யாரையாவது கேட்போம்னு யோசிக்குது.
சரி.
ஒரு சுய பரிசோதனை. அந்த வழியாக ஒரு 6 அடி வேங்க வந்துச்சு.
ஆ.
அதை கூப்பிட்டு பார்த்து சொல்லுன்னுச்சு. வேங்க உண்மையை சொல்லணும்னு நினச்சி உள்ளே போயிட்டு வந்து, என்ன தலைவரே இவ்வளோ மோசமான நாறுது, இப்படி இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களேன்னுச்சு.
சரி.
சிங்கத்துக்கு கடுப்பு வந்துருச்சு.
ஆ.
ஏன்டா என் இடத்துல வந்து என் இடத்த நாறுதுன்னு சொல்லுவியா நீ?
ஆ.
ஒற்றே அடி போடு.
ஓ.